ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். Worship of Jesus channel ஊடாக உங்களை நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை நான் வாசிக்கப் போகிறேன். இந்த வார்த்தையினூடாக கர்த்தர் தாமே உங்களோடு இடைப்படுவாராக. இந்த வார்த்தையினூடாக கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்துவதாக நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் மத்தியிலே இருக்கிறார் என்று. ஹல்லேலூயா. இப்பொழுது நான் வாசிக்கிறேன். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனத்தை நாங்கள் வாசிக்கிறோம். இந்த நாளில் இந்த வார்த்தையினூடாக கர்த்தர் என்ன பேச சித்தமாக இருக்கிறார் என்று நாங்கள் பார்ப்போம். ஆமென். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், இந்த வார்த்தையினூடாக கர்த்தர் உங்களோடு இடைப்படுவார். நாங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்தில் கொடுக்கிற பொழுது, நாங்கள் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தோடு அவருடைய சமூகத்தில் நாங்கள் கேட்கிற பொழுது அவர் உங்களை அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையினூடாக கர்த்தர் தாமே உங்களோடு இடைப்படுவாராக. ஆண்டவரே, நான் வார்த்தைக்காக ஜெபிக்கின்றேன். தகப்பனே, கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த வார்த்தையினூடாக நீங்கள் இடைப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையினூடாக நீர் பேசின தயவுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை யார் யாரெல்லாம் ஆண்டவரை தியானிக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் மத்தியிலே நீர் இரும் ஆண்டவரே, நீர் இடைப்படும் ஐயா. ஆண்டவர், இந்த வார்த்தையை பார்க்கிற ஒவ்வொருவர் மத்தியிலும் நீர் பேசும், பெரிய காரியம் செய்யும், விடுதலை கொடு. எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த வார்த்தைகள் அவர்களை ஆற்றி தேற்றி அரவணைக்க இயேசுவின் நாமத்தினால் வார்த்தையை ஒப்புக் கொடுக்கிறேன். ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.